அனைவருக்கும் குருவே சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா மனதிற்குள் வீற்றிருக்கும் மாயவனை நீங்கள்லாம் எப்படிங்க தேட முடியும்? இங்கே யாரெல்லாம் மனிதனாகணும், தன் மனதின் திறனை இங்கே யாரெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கணுங்க. நீங்கள் மனிதன் ஆகணும் அப்படின்னா உங்கள் மண்ணிற்குள் புதைந்திருக்கும் அவன் யாருங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கான மனதின் திறன் எதுங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கு உங்களுக்குள்ள நாதங்கிற ஒரு திறவுகோல் வந்து உங்கள் முன்னாடி வந்து நிற்குங்க. நாகைக்கு வாங்க, நல்லிணக்கம் எதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவரும் நன்மதிப்பாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலாங்க. அகத்திற்குள் மறைக்கப்பட்ட அனைத்தையும் அகத்தீசனாக அவரே இந்த உலகிற்கு காண்பிக்க வந்திருக்காரு. நாதமொழி எதுங்கிற ஒரு விஷயத்த நன்மதிப்பாக நீங்கள் உணரணும் அப்படின்னாக்க நாகை வந்தால் போதும். நவநீதங்கள் எது என்பதனை உங்களுக்குள்ள நாங்களும் ஊற்றி வைக்க ஆசைப்படுறோங்க. ஒவ்வொருவரும் தன் மனதால் ஆளக்கூடிய விஷயத்த இங்கே ஒவ்வொருவரும் எப்படி கையாளுறோம் அப்படின்னா, உணர்வு பூர்வமாக உன்னதமான ஒரு விஷயத்த இங்கே எது அப்படின்னு கேட்டால், உணர்வுக்குள் ஊன்றிய ஒருவன் இந்த உலகை ஆளலாம் அப்படின்னு தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன் மனதின் திறன் எதுங்கிற ஒரு விஷயத்த உணராமே மனம் போன போக்கில் தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. மனம்ங்கிறது இங்கே எண்ணம் எதை சொல்ல வருதோ அந்த எண்ணத்தின் வழியே அவங்க ஒவ்வொருவரோட வாழ்க்கையுமே இங்கே பயணிக்க ஆரம்பிக்குது. ஊன்றுகோலா ஒருவன் வந்தால் மட்டுமே உங்களுக்கான வாழ்க்கை எதுங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வாழ கற்றுக்கலாங்க. இந்த மனதையும் நீங்கள் ஒவ்வொரு நொடியுமே கையால் கற்றுக்கலாங்க. இந்த மனதின் திறன் என்னைக்கு உங்களுக்குள்ளேருந்து வெளிப்பட ஆரம்பிக்குதோ அன்னைக்கே நீங்கள் ஒரு மனிதனாக மாறி நிற்கலாங்க. இந்த மனதை கையால் கற்றுக்கொள்ளும் பொழுது அதற்குள் வசைப்பாடும் ஒவ்வொரு வாசகங்களும் உங்களின் வாழ்க்கையை ஒரு வசன கர்த்தாவாக தான் வழி நடத்திட்டு செல்லுங்க. ஒவ்வொருவரும் உங்கள் மனம் எதனை கூற வருதுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா போதும். மாயவன் உங்களுக்குள்ளதான் வீற்றிருக்கிறார் ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே உணர ஆரம்பிச்சிடலாம். உன்னதமான ஒரே ஒரு விஷயம், உத்தமர் தான் இவை அனைத்தையும் நடத்துகிறார். மாயவன் அவனே, மாய கோலும் அவனே, இங்கே மாயையாய் இருக்கின்ற இந்த உலகும் அவனேங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் உணர ஆரம்பிக்கலாம். உங்களுக்குள்ள மண்ணாய் புதைந்திருக்கும் ஒரு விதையின் விருட்சத்தை மட்டும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். அந்த விதையே உங்களுக்குள் விருட்சமாய் வந்து நின்று உங்களுக்கு தேவை எது, தேவையின் தேடலின் அர்த்தம் எது, வாழ்க்கையின் தத்துவம் எதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொரு நொடியுமே உங்களுக்குள்ள இருந்து உணர்த்தி விட்டு போயிடுங்க. உலகம் நாதம் எனும் சுவையை சுவைக்க வந்தது. சுவைத்த நாதம் எங்கே மறைக்கப்பட்டுள்ளது என்பதனை ஒவ்வொருவரும் தேட ஆரம்பித்துவிட்டால் போதும். அந்நாதம் உன்னுள்ளிருந்தே பிறப்பெடுக்கும். நாதத்தின் மொழி எதனை கூற வருகிறது என்பதனை மட்டும் ஒரு கணம் உற்று நோக்கினால் போதும். இந்த உலகியல் நியதியாய் நீ மாறி நிற்பாயாக. அனைவருக்கும் குருவடி சரணங்க.